அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகள். நம்ம புத்தாண்டு துவக்கத்திலேயே ஒரு மிகச்சிறந்த படத்தை நம்ம நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ இயக்குனருக்கும் தயாரிப்பாளர் திரு லலித் சார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நான் இந்த படத்தை நானும் செல்வமணி சார் எல்லாம் முதல்ல ரிலீஸுக்கு முன்னாடியே பார்த்துட்டேன். பார்த்த உடனே ரொம்ப நேரம் தேட்டர் விட்டு நாங்கள் போக மனசு வரல. ஏன்னா அது ரொம்ப பாதிப்புகளை ஏற்படுத்துச்சு. தம்பி சொன்ன மாதிரி ஒரு மிகச்சிறந்த ஒரு உணர்வு மிக்க ஒரு திரைப்படம். அந்த ஒரு கதைக்களம் வந்து ரொம்ப, அதாவது ரொம்ப ஒரு முள்ளு மேலே நடக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங். உலகத்தில் ஒரு முஸ்லீம் பொண்ணும் ஒரு இந்து பையனும் எப்படி லவ் பண்ண முடியும் இன்னைக்கு காலகட்டத்தில்? இது எவ்வளவு பிரச்சனைகளை உருவாக்கும். அதையெல்லாம் சப்டியூடாக ஒரு பொயட்டிக்காக அந்த பிரச்சனையே வெளியே தெரியாத அளவுக்கு அந்த பிரச்சனைக்கு உண்டான காரணங்களை மையமாக வைத்து ஒரு திரைப்படத்தை அவர் தான் சொன்னார். அது உண்மையாக நடந்த ஒரு சம்பவம், அதை பின்புலமாக வைத்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து டைரக்டர் சுரேஷ் ராஜகுமாரி அவர்களை வாழ்த்துவதில் மிக மிக சந்தோஷப்படுறேன். நம்ம திரைப்பட இயக்குனர் சங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல இயக்குனர் கிடைத்திருக்கிறார். ரொம்ப வாழ்த்துக்கள் தம்பி. இயக்குனர் சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவருடைய டைரக்ஷன் நல்லா இருந்தது. எந்த இடத்துல எந்த சீனு எவ்வளவு நேரம் வைக்கணும், எப்படி ப்ரெசன்ட் பண்ணணுன்றதை ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கிறார் அவர். அதில் எந்த குறையும் என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஒரு டவுட் மட்டும் இருந்தது இந்த படம் பார்க்கும்போது. இவ்வளவு நல்ல படமாக இருக்கே, சீரியஸான ஒரு விஷயமா இருக்கே, இது மக்கள்கிட்ட எப்படி எடுபடும்? அப்புறம் செல்வமணி சார் கூட சொன்னார், என்னென்ன இந்த பையன் இப்படி பண்ணியிருக்கான், தாறுமாறாக நடிச்சிருக்கான் அக்ஷய். நான் கேட்டேன், என்னப்பா இப்படி இப்படி ஒரு பையனை 22 வயசு ஒரு வயசில் இப்படி எப்படி நடிக்க வச்சான்னு. ஒன்றும் இல்லைண்ணே, பாட்டு கொஞ்சம் ட்ரைனிங் எல்லாம் விட்டேன். சிவகங்கையில் ஒரு மாதம் போய் இருந்திருக்காப்புல. பேரை சொல்லாமல் ஊரை சொல்லாமல் யார் பையனை சொல்லாமல் ஒரு வில்லேஜில் போய் அந்த வில்லேஜில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காரங்கிட்டையும் போய் டீ போட்டு கொடுக்குறது, தரையில் படுத்து தூங்குறது, இந்த மாதிரி டோட்டல் வாழ்வியலை அவன் வந்து உணர்ந்து அதை வந்து செஞ்சு ஒரு மாதம் தனியாக ட்ரைனிங் எடுத்திருக்கான் ஒரு ட்ரைனரை வச்சுட்டு. நீ திரும்பி வர்றவர்கள் லலித் பையன் அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது இல்லையா? இப்பவும் தெரியாது. ஸோ ஒரு டெடிகேஷன்ன்றது என்ன, அந்த டெடிகேஷனுக்கு கிடைச்ச வெற்றி தான் அக்ஷய் உங்களுக்கு. இந்த வெற்றி தொடர்ந்து இன்னும் ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு, அதுவும் முடிய போகுது அப்படின்னா பாருங்களேன் என்ன கான்ஃபிடென்ஸ்.
நான் வந்து லலித் சாரோட கான்ஃபிடென்ஸை வந்து நான் ரொம்ப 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 லைக் பண்ணேன். ஏன்னா அன்றைக்கி படம் பார்த்துட்டு போன உடனே அண்ணன் இன்னும் 2-3 நாளில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் ஒன்று பிளான் பண்ணுறேன், டைரக்டருக்கு கார் வாங்கி கொடுக்க போகிறேன் அப்படின்னு. ஐயோ இன்னும் படமே ரிலீஸ் ஆகலையே, ஓடினாதான் ஏன் எல்லோரும் கார் கொடுப்பாங்க. ஆனால் நல்லா பண்ணியிருக்கானே. இந்த படத்தை மொத்தம் 45 நாட்களில் எடுத்து முடித்த இந்த இயக்குனருக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். இதுதான் வெற்றி. வெற்றின்றது சாதாரணமாக கிடைச்சிடாது. நம்ம பிளான் பண்ணுறது மட்டுமே இல்லை. அவர் சொன்ன மாதிரி எல்லா நடிகர்களும் ஒரு இயக்குனர் மைண்டில் என்ன வச்சுருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு நடிகரும் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணாவே அந்த இயக்குனர் அந்த படத்தை வெற்றி படமாக அமைச்சிடலாம். நாங்கள்லாம் வெற்றி படங்களை கொடுத்தோம் ஒரு காலத்துலன்னா எங்களை எந்த ஒரு நடிகருமே வந்து டென்ஷன் பண்ணது கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அந்த போக்கில் அவங்க வந்துகிட்டே இருப்பாங்க. அது வரையிலும் சினிமா நல்லா இருந்தது. அந்த மாதிரி நடிகர்கள் இப்போ கிடைச்சிருக்காங்க. விக்ரம் பிரபு, அக்ஷய்குமார், அது மட்டும் இல்லை அந்த பொண்ணு என்ன அனிஷ்மா, சூப்பர் சூப்பர் பர்ஃபார்மன்ஸ். அது மட்டும் பொண்ணு மட்டும் இல்லை, அந்த பொண்ணுக்கு அண்ணனா வச்சு அக்கா வீட்டுக்காரராக வர்றவன் இந்த குடிகாரப்ப எவ்வளோ அழகாக பண்ணிருக்காங்க. நேச்சுரலாக இருந்தது. அவன் அடித்து எந்திரிச்சு நம்ம கூட ஏதோ ஒரு விமர்சனத்தில் கூட படித்தேன். வழக்கமாக வந்து இந்த அக்கா புருஷனுக்கெல்லாம் வந்து தங்கச்சியை ரேப் பண்ணுற ஆளுகளாக இருப்பாங்க. அதெல்லாம் இல்லை, ஒரு நேர்மையான ஒரு அண்ணன், அவனுடைய எமோஷன், அவனுடைய வயசுக்கு அவனு அவ்வளோதான். டைரக்டர் பேரரசு இந்த படத்தை பண்ணியிருந்தா எப்படி இருக்குன்னு அது அப்புறம் டிஸ்கஸ். அப்புறம் விக்ரம் பிரபுவை பற்றி சொல்லணுன்னா வந்து அது எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணியிருக்கப்ப ரொம்ப சட்டில் ஆக்டிங். சிவாஜி சாருக்கு நேர் மாறாக நடிச்சிருக்கான். அவர் ஸ்டைலைஸ்டு ஆக்டிங்கை ஃபஸ்ட்டு கொண்டாந்து சிவாஜி சார் தான். அவர் இப்போ நடக்கிறது எல்லாமே ஸ்டைலைஸ்டாக இருக்கும். அதை ஃபாலோ பண்ணது ரஜினி சார். பட் அதை எல்லாத்தையும் தூக்கி போட்டு ரொம்ப இயல்பான நடிப்பு. ஒரு சாதாரண போலீஸ்காரன், ஒரு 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 ஹெட் கான்ஸ்டபிளா ஏட்டு இந்த ஏட்டுன்றவன் எப்படி இருப்பான் அது மட்டும்தான். அதுக்கு அவருடைய மனைவியாக வர்ற கதாபாத்திரம் கூட அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு ஹீரோயின் ஸ்டஃப்பாக இல்லாமல் ஒரு நேச்சுரல் கேஸ்டிங் இருந்தது தம்பி. அதுக்கு நான் மனமார்ந்த பாராட்டு. அப்புறம் அந்த போலீஸ்காரரு சண்முகசுந்தரன் சொன்ன மாதிரி, ஏண்டா ஒரு முஸ்லீம் கைதின்னா துப்பாக்கியில் லோடு பண்ணிட்டு போகணும்னு சட்டத்தில் ஏதாச்சும் இடம் இருக்காடான்னு கேட்டேன்.
இது அது வந்து அது சாதாரண விஷயம் அல்ல. அது வந்து எந்த உணர்வு அப்படி வந்து பாதிக்கக்கூடிய ஒரு, எவ்வளவு இஸ்லாமியர்கள்னா அவ்வளோ ஒரு கேவலமானவர்களா நம்ம நீங்கள் ஏன்டா முடிவு பண்ணுறீங்கன்றதை அவர் தூக்கி போட்டு இந்த சட்டையில் இந்த பேரை பற்றியாடா இது யாருன்னு தெரியுமான்னு அவர் சொன்னார். தமிழுக்காக உயிர் நீத்த ஒருத்தர். இதெல்லாம் வந்து ரொம்ப டச்சபிள். நிறைய விஷயம் அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் மெய் மறந்த இடம் வந்து அந்த பொண்ணு அந்த கார் கடையில், பஸ்ஸு கடையில் இல்லை, அது வந்து நான் அப்படி பொழைச்சாதான் நல்லாயிருக்கும், என்னடா இப்படி பண்ணிட்டானே நினைக்கிறதுக்குள்ளே பொழைக்க வச்சிட்டார். அது எதுக்குன்னா அது ஒரு ஆன்டி கிளைமேக்ஸ். ஆன்டி கிளைமேக்ஸ் படம் பார்த்துட்டு வரோம், இவ்வளவு கஷ்டங்களை இவ்வளவு வேதனைகளையும் தாங்கின ஒருத்தனுக்கு ஒரு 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 எதிர்காலம் இருக்குன்றதை அதை காட்டினா தான் பாசிட்டிவிட்டி வந்து சமுதாயத்துக்கு நல்ல ஒரு விஷயத்தை கொண்டு வரும் அப்படின்னு. Akshay, you have done a very great job. இந்த வெற்றி உனக்கு வந்து உறுதுணையாக இருக்கணுமே தவிர இது வந்து இதில் ஏறிடக்கூடாது, புரியுதா? வெற்றி ஏன்னா இனிமேல் உன் மேலே வந்து நிறைய சவாரி பண்ணுறதுக்கு நிறைய தயாரிப்பாளர்கள் ரெடியாக இருப்பாங்க. Wish you all the best. இந்த க்ரூவுக்கு வந்து நான் சொல்லணும், கேமராமேன் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். எங்கே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அதே மாதிரி வசனங்கள், ஒவ்வொரு வசனமும் பிரமாதமாக நீங்களே பண்ணீங்களோ? ஓகே. கதை தமிழ், அதான் தமிழ். ஒரு ஒட்டுமொத்த டீமுக்கும் அனைத்து இணை துணை இயக்குனர்கள் எங்கே அவங்கெல்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க, அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்கப்பா சங்கத்தின் சார்பாக. அவங்க எல்லாம் உங்கள் டைரக்டர் மாதிரியே அடுத்தடுத்து பெரிய படங்களை, சிறப்பான படங்களை தர வேண்டும். எல்லாரும் உறுப்பினர்களாக மாற வேண்டும் எங்கள் சங்கத்தில். அது முக்கியம் இல்லையா? வரவேற்றுவோமா? எப்படி வரவேற்க போறீங்க? ஒரு கைத்தட்டலோட வரவேற்றுவோம். ஒரு மிகச்சிறப்பான ஒரு திரைப்படத்தை இந்த ஆண்டின் முதலிலேயே நமக்கு கொடுத்து விருந்தளித்திருக்கின்ற இந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துகள்.